Hi viewers, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பணியாரம் ஊற்ற போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா திருப்பி போட்டாச்சு. அது பாசி பருப்புங்கிறனால உங்களுக்கு நல்லா சகப்பாக மொறு மொறுன்னு வந்துடும். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாசி பருப்பில் நம்ம இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம். ஸோ நம்ம நார்மலாக வந்து அரிசியில் தான் நம்ம வந்து பணியாரம் ஊற்றிருக்கோம், குழி பணியாரம் செய்வோம் பச்சரிசியில். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பாசி பருப்பில் நம்ம வந்துட்டு இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம். பாருங்கள், நம்ம ஊற வச்ச அரிசியையும் பாசி பருப்பையும் இப்போ நம்ம வந்து அரைக்கிறோம். ஸோ அரிசியை ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டுட்டு அது நல்லா அரைச்ச உடனே நீங்கள் பாசி பருப்பை போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாகவும் இல்லாமல் நீங்கள் மீடியமாக பார்த்து இதை வந்து எடுத்துடணும். பாருங்கள், மாவு வந்து இப்போ அரைச்சாச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் பாகாக காய்ச்சிட்டு கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக நச்சாச்சு. இதை இது கூட வந்து சேர்த்து நம்ம வந்து கரைக்க போகிறோம். அப்புறம் ஒரு 3 ஏலக்காய் இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் உப்பு. இது கூட நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ இன்றைக்கி தேங்காய்லாம் சேர்க்கலை, வெறும் வெல்லம், ஏலக்காய், உப்பு அது மட்டும்தான் சேர்த்து நம்ம வந்து பணியாரம் ஊற்ற போகிறோம். பாருங்க, நம்ம இதில் வந்து சோடா பூலாம் போடலை. இப்போ நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறப்ப அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் சோடாப்பூ அது மாதிரி போடுறோம். இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் நல்லா அரைச்சிருக்கிறனால நீங்கள் இதுக்கு சோடாப்பூலாம் போட தேவையில்லை. நல்லா கரைச்சிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் ஊற்றிடலாம்.
நீங்கள் தண்ணி சேர்க்காமையே இப்படி நல்லா கரைச்சி விடுங்க. என்னென்னா வெல்லம் உங்களுக்கு மெல்ட் ஆகுறப்ப உங்களுக்கு அப்படியே தண்ணி ஆகும். ஸோ வேணும்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் பணியாரம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெல்லம்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா நம்ம ஊற்றி எடுக்கலாம்.
10 minutes later.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பணியாரம் ஊற்ற போகிறோம். நீங்கள் நெய் வேணாலும் நெய் ஊற்றிக்கலாம், எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். பார்ப்போம் இன்னைக்கு எப்படி இருக்குது சொல்லிட்டு. பாசிப்பருப்பு பணியாரம் நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் நான் வந்து செஞ்சு பார்க்குறோம். சாப்பிட்றதும் இதான் ஃபஸ்ட் டைம். பாருங்கள், இப்போ நல்லா திருப்பி போட்டாச்சு. அது பாசி பருப்புங்கிறனால உங்களுக்கு நல்லா சகப்பாக மொறு மொறுன்னு வந்துடும். கலர் வந்து உங்களுக்கு சீக்கிரமே வந்துடும். அதனால் அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கருகாமல் இருக்கும். ஆனால் நல்லா வந்து உங்களுக்கு சகப்பாக இருக்கும் பணியாரம் பார்க்க. பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு. எதுக்காக அடுப்பு வந்து நம்ம மீடியமாக வைக்க சொல்கிறோன்னா, பாருங்கள், இது வந்து அந்த பாசி பருப்புங்கிறனால உங்களுக்கு கலர் செவந்துரும். ஆனால் உள்ளே வந்து நமக்கு வேகணும். அதுக்காக தான் மீடியமாக நீங்கள் வந்து அடுப்பை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா வெளிப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப சிவப்பாயிருச்சுன்னா நம்ம என்ன நினச்சிக்கோன்னா வெந்துருச்சு, கருகுதுன்னு நினச்சிக்குவோம். ஸோ அதனால் மீடியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே நல்லா ஒரு மாதிரி சிவப்பாக வரும், கருகாமல். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பணியாரம் வந்து வந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
நல்லா உள்ளெல்லாம் வெந்திருக்கு. நீங்கள் அடுப்பு மட்டும் மீடியமாக ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன ரேஷியோ படி நீங்கள் வந்து ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் பாசிப்பருப்பு இனிப்பு பனியாரம் ரெடி ஆயிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப சத்தான ஒரு பனியாரம். ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரிலாம் இருக்காது. சாப்பிட்றப்பே ரொம்ப நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நன்றி.